அனைவருக்கும் வணக்கம். மள்ளர் மீட்புக் களத்தின் நிறுவனர் செந்தில் மள்ளர் முன்பிணை மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பேசியதற்காக மள்ளர் மீட்புக் களத்தின் நிறுவனர் செந்தில் மள்ளர் மீதும் மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் மீதும் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தமிழ்மாறன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். செந்தில் மள்ளர் அவர்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முன்பிணை கேட்டு நீதிமன்றத்தை நாடினார். இந்நிலையில் முன்பிணை மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த புதன்கிழமை 11/12/2024 அன்று பிணை மனு எடுத்துக்கொள்ளப்பட்டது நிலையில் செந்தில் மள்ளர் தரப்பு வழக்கறிஞர் வாய்தா வழங்குமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வெள்ளிக்கிழமை இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் முன்பிணை வழங்குவது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் அழுத்தம் காரணமாகவும் இன்ன பிற காரணங்களாலும் மனு நிராகரிக்கப்பட்டதாக செந்தில் மள்ளர் தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு முன்பிணை வழங்கக்கூடாது என இடையீட்டு மனுவை ஒரு சாதி தரப்பினர் தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. முன்ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் இவ்விவகாரம் குறித்து சட்ட வல்லுநர்களிடம் கலந்து பேசி அடுத்த கட்டமாக சட்ட நகர்வு குறித்தும் செயல்பட இருப்பதாகவும் செந்தில் மள்ளர் தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.